மாதா அமிர்தமயின்னு ஒரு சாமியார் இருக்கிறாங்க. ஒரு, ஒரு மடம் ஒன்று இருக்கிறது, கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆன்மீக மடங்களில் அதிக சொத்து வைத்திருக்கிற மடம், அதிக நன்மைகளை செய்கிற மடம். கொரோனா காலத்துல சாமியார் மடங்கள் எதுவும் செய்யாத கொடையை செய்தவர்கள் மாதா அமிர்தமயி காலம். நூறு கோடி ரூபாய் தர்மம் செய்தார். இன்னைக்கும் ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். உலகம் முழுக்க அவர்களுக்கான அந்த சேவைகள் நடக்கிறது. சகோதரர்களே, இந்த சேவைகளுக்கு பின்னணியில் ஒரு காரணம் இருக்கிறது. அந்த அம்மையார் இந்த சேவைகளை செய்திருக்காவிட்டால் சமூகத்தில் அவர் நிலைத்திருக்க முடியாது. காரணம், அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவர் அவர்கிட்ட பல பேர் வந்து அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கல. கல்யாணம் பண்ணிக்கலன்னாலே நம்மளை சுத்தி இருக்கிற ஹிந்து சமூகம் ஒரு மதிப்பு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த அம்மாட்ட போய் பல பேர் கவலைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த அம்மா என்ன செய்யும்னா, யார் வந்தாலும் கட்டி அணைக்கும், ஆறுதல் சொல்லும். இதுதான் அந்த அம்மாவுடைய ஒரே வழிமுறை, ஆன்மீக வழிமுறை, வேற எதுவும் இல்லை. இன்றைக்கு அந்த அம்மா ஒரு ஆன்மீக தலைவராக நிலைத்திருக்க முடிகிறது என்றால் அவரை பற்றி ஆய்வுகள் சொல்லுகின்றன. ஒரே காரணம்தான், இந்த பொது சேவைகளால் மாத்திரமே அவர் ஆன்மீக தலைவராக அறியப்படுகிறார். இங்கிருக்கிற அவருடைய மதம் சார்ந்த ஆன்மீக தலைவர்கள் அவரை ஒருபோதும் ஆன்மீக தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முதல் காரணம், அவர் ஒரு பெண். இரண்டாவது காரணம், அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த. ஆன்மீகம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூக சார்ந்ததாக நம்ம நாட்டில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தது அன்னைக்கும் இன்னைக்கும். ஆன்மீகம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் இல்லை. யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரோ அவர் எல்லோரும் ஆன்மீகத்தில் உயர்ந்தவராக, இறைவனை நெருங்கக்கூடியவராக மாற முடியும் என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆன்மீகத்தை எல்லோருக்கும் பொதுவான ஒன்றாக ஆக்கி கொடுத்தார். அதற்கான வழியை மிக லேசாக சொன்னவர்.